அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் இரண்டாம் தேதி, அதாவது இன்று சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இன்று இந்த சூரிய கிரகணம் நிகழும் நேரம் என்ன, இந்தியாவில் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் சூரிய கிரகணம் தெரியும், இந்த கிரகணத்தின் போது பாதிக்கப்படும் ராசிகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, இந்த கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன, செய்யக்கூடாதது என்ன என்பது குறித்து இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி, அதாவது இன்று நிகழும் என்றும் அதன் உச்சத்தில் சுமார் ஏழு நிமிடங்கள் இருபத்தைந்து வினாடிகள் நீடிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வருடாந்திர சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படும் இந்த நிகழ்வானது சந்திர கிரகணத்திற்கு பதினைந்து நாட்களுக்கு பிறகு நிகழும் மற்றும் முன்னோர்களுக்கு அனுசரிக்கப்படும் அமாவாசை நாளான சர்வ பித்ரு அமாவாசையுடன் இது ஒத்துப்போகிறது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் கடந்து செல்லும் போது ஒரு வளைய கிரகணம் ஏற்படுகிறது. ஆனால் சூரியனை அது முழுமையாக மறைக்காது. இதன் விளைவாக நெருப்பு வளையம் விளைவு ஏற்படுகிறது. இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது பதினான்கு மணிக்கு தொடங்கி அக்டோபர் மூன்றாம் தேதி, அதாவது அதிகாலை மூன்று பதினேழு மணிக்கு முடிவடைகிறது. இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் தெரியும்? வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், Arctic Ocean, Antarctica Ocean, Argentina, Brazil, Peru, Chile ஆகிய நாடுகளில் இது தெரியும். பரிகாரங்கள் செய்ய வேண்டிய ராசிகள்: மோ மேசம், மிதுனம், கடகம், கன்னி, மகரம், சிம்மம் ராசிகள். எளிய பரிகாரம்: கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய கிருதம் மற்றும் சிவனுடைய கோத்திரங்கள் சிவபுராணம், ருத்ரம் ஆகியவை சொல்லலாம். முடியாதவர்கள் ஓம் நமச்சிவாயா என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம். சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல் உப்பு, மஞ்சள், மூன்று வேப்பிலையை கலந்து குளிக்கவும். அதன் பிறகு அருகிலுள்ள கோயிலுக்கு சென்றும் வரவும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை: கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்கலாம். கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது. கிரகண சமயத்தில் சண்டை, வாக்குவாதம், அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். கிரகணத்தை வெறும் கண்களில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை: சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரமாகும். சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துகள், சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரமாகும். அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியும் உள்ளனர். கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் பாத்திரத்தில் தர்ப்பை புல் போட்டு வைக்க வேண்டும். கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும். பிறகு கல் உப்பு போட்ட தண்ணீரில் குளித்து சுவாமி படங்களை சுத்தம் செய்து விளக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும்.